சவாரி செய்யக்கூடிய அந்த நேரம் அவருடைய வேலையாளுடையது. உமர் அவருக்கு என்ன வேலை? அந்த ஒட்டகத்தை அழைத்து வர வேண்டும். ஆ எல்லாரும் நிற்கிறார்கள். அமீருல் முஃமினீன் ஏறி உட்கார வேண்டும், இறங்கு. அதே நிலையிலேயே உள்ளே செல்லுகிறார்கள் எல்லோரும். மேலே உட்கார்ந்த தோழரை அமீருல் முஃமினீன் என்று அழைக்க ஆரம்பிக்கும் பொழுது அபு உபைதா ஓடிச் செல்கிறார், ஓடிச் செல்கிறார். யா அமீருல் முஃமினீன், இந்த மக்கள் உங்களை எதிர்பார்த்து நின்று கொண்டிருக்கிறார்கள், நீங்கள் நடந்து வருகிறீர்கள், இவர்கள் மேலே இருக்கிறார்கள், மேலே ஏறுங்கள். என்ன ஆடையை உடுத்திருக்கிறீர்கள் அமீருல் முஃமினீன்? பதினாலு ஒட்டுகள் இருக்கிறது. சுப்ஹானல்லாஹ், அமீருல் முஃமினீன் கலீஃபா, பதினாலு ஒட்டுகள் உங்கள் ஆடைகளில் இருக்கிறது. இதோ ஆடை, இதை உடுங்கள். இந்த மக்கள் கண்ணியத்தை எதிர்பார்ப்பார்கள், இதில் இதோடு நீங்கள் உள்ளே வாருங்கள், அதுதான் எங்களுக்கும் கண்ணியம். என்ன செய்ய, என்ன மாறும்? உமர் மாறிவிடுவாரா? கொடு அந்த ஆடை வாங்கி அணிந்தார்கள். பார்த்தார்கள், உமர் உமராகத்தானே இருக்கிறார், உமர் உமராகத்தானே இருக்கிறார். அபு உபைதா கலந்து எறிந்து சொன்னார்கள், யா அபா உபைதா, முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் அமீன் என்ற ஒரு சாட்சியை உங்களுக்கு கொடுத்து இந்த சமூகத்துடைய பொறுப்பாளியாக உங்களை மாற்றியதால் உங்களை மாற்றியதால் நீங்கள் மட்டும் இந்த இடத்திலே இல்லாமல் வேறொருவர் இருந்திருந்தால் இந்த சமூகத்திற்கே பாடமாக ஆக்கியிருப்பேன். அதை நீங்கள் கூறிய வார்த்தைகளை நீங்கள் கூறாமல் வேறு யாராவது கூறியிருந்தால் இந்த உலகத்திற்கே பாடமாக அதை ஆக்கியிருப்பேன் சொன்னார்கள். உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு உள்ளத்திலே எழுதப்பட வேண்டிய வசனம், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு முஸ்லிமும் தன்னுடைய நாவால் கூறப்பட வேண்டிய வசனம், நஹ்னு கௌமுன் அஅஸ்ஸனல்லாஹு பில் இஸ்லாம். நாங்கள் ஒரு கூட்டம், இஸ்லாமை கொண்டு மட்டும் கண்ணியப்படுத்தப்பட்ட கூட்டம். நஹ்னு கௌமுன் அஅஸ்ஸனல்லாஹு பில் இஸ்லாம், இஸ்லாமை கொண்டு அல்லாஹ் எங்களுக்கு இந்த கண்ணியத்தை வழங்கினான். ஃபமஹ்ம பதகைனா அல்-இஸ்ஸத பிகைரிஹி அதல்லனா அல்லாஹ். யார் இந்த கண்ணியம் அல்லாமல், இஸ்லாம் அல்லாமல் வேறை வேறு எதையோ கொண்டு கண்ணியத்தை தேட நாடினால் அல்லாஹ் அவரை இழிவுபடுத்துவான். இஸ்லாம் எங்களுக்கு கண்ணியம். ஆடையில் கண்ணியம் என்கிறாயே அபு உபைதா, அரசவையோடு பதவியோடு வந்தால், ஒட்டகத்தின் மீது ஏறி பயணித்தால் கண்ணியம் என்கிறாயே அபு உபைதா, இது அல்ல கண்ணியம். எங்களுடைய கண்ணியம் இஸ்லாமை கொண்டுதான். இவர்கள் மதித்தால் என்ன, மதிக்கவில்லை என்றால் என்ன, இஸ்லாம் தான்.
எங்க ஆபீஸ்ல மேனேஜருக்கு தாடி வைக்கிறது பிடிக்காது, அதனால எனக்கு தாடி வைக்க முடியாது. பேண்ட்டை கரண்டைக்கு மேல போட்டா எல்லாரும் ஒரு மாதிரி பார்ப்பாங்க, அதனால அது ஒரு கண்ணியம் இல்லாத ஒரு செயல் மாதிரி இருக்கு, அதனால என்ன செய்ய முடியாது. என்ன ஒரு சமூகம் பாருங்கள். இஸ்லாமை கொண்டு கண்ணியத்தை தேடக்கூடிய சமூகம். முஹம்மது ரசூலை நான் பின்பற்றுகிறேன் என்பதில் கண்ணியத்தை தேட வேண்டிய சமூகம் யூதர்கள் நஸ்ரானிகளுக்காக அல்லாஹ்வுடைய தூதருடைய வழிமுறையை அவர்களுடைய காலுக்கு கீழ் புதைத்தால் எப்படி இந்த சமூகம் வெற்றி பெறும்? எப்படி இந்த சமூகம் கண்ணியம் பெறும்? லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ். ஒரு முறை உமர் ரலியல்லாஹு அன்ஹு தவாது பணிவை பாருங்கள். கலீஃபா ஒவ்வொரு நாளும் ஒரு வீட்டை மட்டும் அடிக்கடி உமர் அவர்கள் சென்று சென்று பார்த்து வருகிறார்கள். தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஏன் உமர் அவர்கள் இந்த வீட்டை அடிக்கடி சென்று பார்த்து வருகிறார்கள், என்ன செய்கிறார்கள் இந்த வீட்டிலே என்று பார்ப்பதற்காக உமர் அவர்கள் சென்று வந்ததற்கு பிறகு உள்ளே நுழைகிறார்கள். ஒரு நாள் அங்கே பார்த்தால் ஒரு வயதான ஒரு கிழவி நடக்க முடியாமல் படுத்துக்கொண்டு எந்த தேவையும் நிறைவேற்ற முடியாமல் இருக்கிறாள். அந்த தாயை பார்த்து கேட்டார்கள் தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு, இப்போது வந்தாரு ஒரு மனிதர், அவர் என்ன செய்கிறார் உங்களுக்கு? வருகிறார், அவர் வீட்டை சுத்தம் செய்கிறார், என்னுடைய ஆடைகளை கழுவுகிறார், உணவை சமைத்து எனக்கு கொடுக்கிறார், என்னுடைய தேவைகள் அனைத்தையும் நிறைவேற்றிவிட்டு சென்று விடுகிறார். வருபவர் யார் என்று உங்களுக்கு தெரியுமா? தெரியாதே. யார் வருகிறார்கள் என்று தெரியாதே. சுப்ஹானல்லாஹ், ஹலீஃபா, ஹலீஃபா அமீருல் முஃமினீன், மூமின்களின் தலைவர். யாருக்கும் தெரியாமல் ஒரு வயதான ஒரு மூதாட்டி சிரமப்படும் பொழுது சிரமா அந்த வயதான மூதாட்டியின் சிரமத்தை தன்னுடைய பொறுப்பாக எடுத்துக்கொண்டு தினமும் வேலை செய்கிறார்கள் அவர்களுடைய வீட்டிற்கு சென்று. தன்னுடைய தாய்க்கு கூட இன்று பணிவிடை செய்வதற்கு முஸ்லிம் சமூகத்தில் பலர் தயங்குகிறார்கள். லா இலாஹ இல்லல்லாஹ். தாய் வயதான நேரத்தில் நோய்வாய்ப்பட்டு விட்டால் சிரமம் என்று நினைக்கிறார்கள் முஸ்லிம்கள். தாயின் பணிவிடையில் அல்லாஹுடைய அன்பையும் அருளையும் எதிர்பார்க்க தெரியாத சமூகமாக முஸ்லிம் சமூகம் மாறிக்கொண்டிருக்கிறது. யாரோ ஒரு பெண்மணி, தல்ஹா அவர்கள் சொன்னார்கள், உமரின் பாதையை நீ பின்பற்ற வேண்டாமா தல்ஹா? ஏன் உமர் பின்பற்றினார்? யாருடைய பாதையை? இந்த செயலை முன்னால் செய்தவர் யார்? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு இதே செயலை செய்தார்கள். என்ன ஒரு பின்பற்றுதல் பாருங்கள் தோழர்களிடத்திலே.
அல்லாஹ் அக்பர். இந்த உமர் இவ்வளவு ஈமானை சுமந்தவர். முஹம்மது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே நேரடியாக அவ்வளவு சிறப்புகளையும் நேரடியாக கூறியவர், கூற கூறப்பட்டு கேட்டவர். ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அல்லாஹ்வுடைய தூதருடைய மறைவான விஷயங்களை அறிந்தவர். முனாஃபிக்குகள் இவர்களுடைய பட்டியலை அல்லாஹ்வுடைய தூதர் இந்த தோழரிடத்திலே ஒப்படைத்திருந்தார்கள். யார் யார் முனாஃபிக் யாருக்கும் தெரியாது. ஒரு நாள் ஹுதைஃபாவை தனியாக சந்தித்து உமர் அவர்கள் கேட்டார்கள், ரலியல்லாஹு அன்ஹு வர்தா, ஹுதைஃபா, அல்லாஹ்வுடைய தூதர் நயவஞ்சகருடைய பட்டியலை கொடுத்திருந்தார்களே, கொஞ்சம் பாருங்கள், அந்த பட்டியலில் உமருடைய பெயரும் இருக்கிறதா என்று. யார் யார்? உமரே, உன் மாளிகையை சொர்க்கத்திலே பார்த்தேன், நான் நுழைய வேண்டும் என்று ஆசைப்பட்டேன், உன் ரோஷம் நினைவு வந்தது உமரே. யா அல்லாஹ், உமரு ஃபில் ஜன்னah, உன்னை பார்த்தால் ஷைத்தான் ஓடுகிறான் உமரே. அஞ்சு வக்து தொழுதுட்டா என்ன மாதிரி முஸ்லிம் யாருமே இல்லை இன்னைக்கு. அஞ்சு வக்து ஜமாத்தா தொழுதுட்டா அவர் தொழுகாதவரை பாப்பார் ஒரு பார்வை, தொழுக கூட இல்லாம இருக்கிறான் இவெல்லாம். சுப்ஹானல்லாஹ், வெட்க வெட்கப்பட வேண்டும். உமர் அவர்களுடைய வரலாற்றை படிப்பதற்கென்ன, பார்ப்பதற்கு கூட நமக்கு தகுதி கிடையாது. படிப்பதென்ன, பார்ப்பதற்கு கூட தகுதி கிடையாது. என்ன ஈமான் இருக்கிறது? என்ன அல்லாஹ்வுடைய அச்சம் இருக்கிறது? என்ன சொர்க்கத்தை பெற்றவர்களாக வாழ்கிறோம்? எந்த சொர்க்கம் எம்முடைய பெயரில்? என்ன சொர்க்கத்தின் கோட்டைகள் எம்முடைய பெயரில்? யாருடைய நாவில் சத்தியம் பேசுகிறது? யாருடைய இல்மை கொண்டு நாம் பேசுகிறோம்? ஆனால் இந்த உமரை பற்றி சிலர் பேசும் பொழுது என்ன பேசுகிறார்கள் தெரியுமா? சிலர் இந்த சமூகத்தில் அறியாதவர்கள், அவர்கள் அல்லாஹ் அல்லாஹ் அவர்கள் நேர்வழிப்படுத்துவானாக. உமருடைய கொள்கையில் குழப்பம் ஏற்பட்டது. அல்லாஹ் மன்னிப்பானாக அவர்களை, அல்லாஹ் அவர்களை நேர்வழிப்படுத்துவானாக. தவறு சகோதரா, யாரை பார்த்து பேசுகிறாய் இப்படி? யாருக்கு முன்னால் இந்த வார்த்தையை வீசுகிறாய்? அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், எனக்கு பிறகு அபூபக்கரையும் உமரையும் இந்த சமூகம் பின்பற்ற.
அதற்கு பிறகு பின்பற்றுங்கள். விட்டுச் செல்கிறேன் இந்த இரண்டு ஹலீஃபாக்களை நல்லா பாதுகாப்பான கண்ணியத்துக்குரியவர்களே. உமர் அவர்கள் பாடத்துடைய இறுதி வகுப்பிலே நாம் அழைவோம். அவர்களுடைய சமூகத்தில் வாழ்ந்தவர்களும் கூட, ஒரு காம நேரத்தில் முடிச்சலாம், சமூகத்தில் வாழ்ந்தவர்கள் கூட அவர்களுடைய உள்ளத்தில் இருந்த அச்சத்தை பார்த்து உமர் வியந்தார்கள். இரவு நேரத்தில் உலா வந்தார்கள். ஒரு முறை வீட்டிலே ஒரு கணவ தாயும் மகளும் பேசிக் கொள்கிறார். தெரிந்ததுதான், மீண்டும் கேளுங்கள், ஈமானை புதுப்பித்துக் கொள்வோம். பேசிக் கொள்கிறார்கள். தாய் சொன்னார்கள், காலை விடிய போகிறது மகளே, பாலை தண்ணீரிலே தண்ணீரை பாலிலே கலந்து விடு. கலந்து